அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை உறவுகள் சுகமே. இந்த கதையோட ஃபர்ஸ்ட் பார்ட்டோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அதோட மற்ற பாகங்களை பிளேலிஸ்ட்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். உங்களுக்கு நான் சொல்கிற கதைகள் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். நாட்களும் இப்படியே நலமாவே நகர்ந்துட்டுருக்க ஜீவனும் அவனோட எக்ஸாமை முடிச்சுக்கிட்டு 2 நாள் லீவ் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். அதுக்கடுத்து அவன் சிங்கப்பூருக்கு வேற கிளம்பணும். ஜீவாவுக்கு தான் லீவ் இருந்ததே தவிர மீராவுக்கு லீவ் கிடைக்கல. அவளால வீட்டுக்கு வர முடியல. அதனால வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஜீவாவே போய் மீராவை கூட்டிட்டு வர்றதா சொல்லியிருந்தான். ஜீவாவை பார்த்தா சட்டுன்னு யாருக்குமே அடையாளமே தெரியாத அளவுக்கு ரொம்பவே இளைச்சி போயிருந்தான். மீரா அதிர்ந்து போனாலும் அந்த வேலையிலையும் அண்ணனை கிண்டல் பண்றத விடல. மீதி பாதி ஜீவனை கூட்டிட்டு வரலையா அப்படின்னு கேட்டா. அவளை முறைச்சிக்கிட்டே, நீ மட்டும் என்ன 2 மீராவை வந்து நிக்கிற? ஏய், நான் ஒன்றும் அப்படி இல்லையே, நீ தான் ஒட்டடை குச்சி மாதிரி இருக்க, சாப்பிடக்கூட நேரம் இல்லாம விழுந்து விழுந்து படிச்சியாக்கும். நான் என்ன பண்றது, சிவில் சர்வீஸ் ட்ரைனிங்கும் ரொம்ப தீவிரமா போயிட்டுருக்கு. இந்த டைம்ல படிக்கலனா வேற என்ன பண்றதா? ஜீவன் கிட்ட ஒரு வழியா மீரா ஆனந்த பத்தி சொன்னா. எல்லாத்தையும் கேட்ட ஜீவன் ஓ அப்படின்னா. அது என்ன ஓ, அம்மா உன்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டாங்களா என்ன? இல்லையே அப்படின்னவன், ஏன் அம்மாவுக்கு தெரியுமா ஆச்சரியமா கேட்டான். தோ இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அப்பா அம்மா கிட்ட சொன்னேன். உன் எக்ஸாம் முடிஞ்சதும் உன்கிட்ட சொல்லலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அடிப்பாவி, நான் வேற மாதிரில நினைச்சேன். அங்கே இங்கேன்னு சுத்தி என்னையே தூது போக சொல்லுவேன்னு நினைச்சேன். கடைசியில இப்படி பண்ணியிருக்கியேடி. அவன் சொல்ல, சும்மா ஏதாவது உளறாத, நிஜமாதான் நீ மேலே படிக்கவே மாட்டேன்னு தான் நினைச்சேன். ஏன் ஏன் அப்படி உளற? அன்னைக்கு தாத்தா கிட்ட சொன்னேன் ஞாபகம் இருக்கா, இவளுக்கு மாப்பிள்ளை பார்க்கலான்னு. அப்பவே எனக்கு உன் மேல சந்தேகம்தான். கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, ஏய் அப்போல்லாம் நீ சொல்ற மாதிரி எங்களுக்குள்ள எதுவுமே இல்லை. ஓஹோ அப்படியா கேலியா கேட்டு சிரிச்சான். அதுக்குள்ளே அங்கே ஆனந்தும் வந்துட்டான். ஹாய் ஜீவா. ஹாய் ஆனந்த், நீங்க எப்படி இருக்கீங்க? ஒரு நொடி யோசிச்சுட்டு தன் தங்கையை பார்த்து, ஓ எல்லாம் பிளான் போட்டு தான் நடக்குதா இங்க, வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு ஆனந்த வரவேற்றான். திட்டம் எல்லாம் இல்லடா, ஆனந்த் ஃப்ரீயா இருந்ததால வெள்ளிக்கிழமை மீட் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன். அதுவும் இல்லாம நீ இங்க வருவேன்னு சொன்னேன், அதான் உன்னை மீட் பண்ணலான்னு வந்தாரு. என்ன பார்க்கவா? ரொம்ப thanks. ஆனா இவ சொன்னதுல எனக்கு ஒன்று மட்டும் தெளிவா புரியுது. இங்கே சிவபூஜை கரடியா நான் இங்க உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ரொம்ப பேசுன இதாலே குத்திடுவேன் அப்படின்னு பக்கத்துல இருக்க ஃபோர்க் எடுத்து அவனை மிரட்டுற மாதிரி கண்கள்ல ஜாட செஞ்சா. சரி சரி நான் கிளம்புறேன். ஜீவா எழுந்தான். இரு ஜீவா, வீட்டுக்கு போக டிரைவர் வேணும், அதனால கொஞ்ச நேரம் உட்காரு. அண்ணன் தங்கையோட இந்த உரையாடல்ல கொஞ்சமும் சம்மந்தம் இல்லாத மாதிரி கன்னத்துல கை வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தான். அவன் அப்படி உட்காந்துருக்கத பார்த்து என்ன ஒன்றும் பேசாம இருக்கீங்க அப்படின்னு மீரா கேட்டா. பேசாமலா? முதல்ல நான் இங்க இருக்கேனான்றதே எனக்கு தெரியல, இப்போ நீ கேட்ட பிறகுதான் நானும் இங்க உட்காந்துட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியுது அப்படின்னு சர்வர் அழைச்சி ஒரு காஃபியை சொன்னான். உன் அண்ணன் வந்துட்டான்ல, இனிமே என்னெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குமா அப்படின்னு பொய் கோபத்தோட அவகிட்ட கேட்டான். மாத்தி சொல்றீங்க ஆனந்த், அவன் என்ன இல்லை, எங்க 3 பேரையுமே மறந்துட்டான். ஃபோன்ல எப்பவும் உங்க புராணம் தான். பொய் சொல்லாத, அவரை பத்தி நான் எப்ப பேசினேன்? நான் ஏண்டி பொய் சொல்லணும்? மில்லை பத்தி ஒரு ரிப்போர்ட் செஞ்சீங்கல்ல, அப்போலேருந்து அவ பரீட்சைக்கு தயாராகிற வரைக்கும் எல்லா பேச்சுலையும் உங்களை பத்தி தான் அதிகம் இருக்கும். இப்படியே ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் கேலி செஞ்சுக்கிட்டே இருக்க திடீர்னு ஜீவா, உங்க 2 பேருக்கும் பார்த்ததும் காதல் வந்துடுச்சா என்ன? இந்த கேள்வியை கொஞ்சமா எதிர்பார்க்காத மீராவும் ஆனந்தும் அதிர்ந்து போய் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. கொஞ்சம் தடுமாறி, அப்படியெல்லாம் இல்லை மீரா சொன்னான். நம்ப மாட்டேன், முதல்ல அவரை பார்த்தப்போ என்ன சொன்னேன்னு ஞாபகம் இருக்கா? அது வேற யாரோ நினைச்சு மாத்தி சொல்லிட்டேன். சரி ஆனந்த தவறா சொல்லிட்டா ஓகே, ஆனா அவங்க அப்பா அம்மாவை கூட பார்த்த உடனே உறவு சொல்லி கொண்டாட ஆரம்பிச்சிட்டியே. ஜீவன் சொன்ன உடனே, அட பெரியவங்கள வேற எப்படி கூப்பிடுறதா? ஓ அப்படி, இதெல்லாம் நான் நம்பணுமா? இப்படியே திரும்பவும் 2 பேரும் வாக்குவாதத்துல இறங்க ஜீவா சொல்றது போல இருந்தா சந்தோஷம்தான். ஆனந்த் சொல்ல அண்ணன் தங்கையும் 2 பேரும் வாயடைச்சு போனாங்க. கொஞ்ச நேரம் பேசிட்டு 2 பேரையும் வழி அனுப்பி வச்சுட்டு ஆனந்த் அங்கிருந்து கிளம்பினான். இப்போ 2 வீட்டாருக்குமே விஷயம் தெரியுன்றதால மீராவை சந்திக்க பத்மா அப்பப்போ வருவா. பொதுவா கொஞ்ச நேரம் பேசிட்டு ஷாப்பிங்க்கும் கிளம்புவாங்க. இதுல கோபாலனுக்கும் ராதாவுக்கும் சம்மதம்ன்றதால அவங்களும் அதுக்கு தடை சொல்ல மாட்டாங்க. ஆனா இவங்க எல்லாருமே ஒரு விஷயத்த மறந்துதான் இருந்தாங்க. எப்பவுமே சந்தோஷத்தையும் நம்ம வேண்டதையும் கொடுத்துட்டா அதுக்கப்புறம் கடவுளை நம்ம நினைப்போமா? அதனால தான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சோதனைகளை அவர் தந்து தான் இருக்கிறத எல்லாரையும் நம்ப வைக்கிறதா ஒரு கூற்றே இருக்கு. இது இவங்க சரியா செய்யாத ஒரு செயலோட விளைவா இல்லை இவங்களோட மகிழ்ச்சிக்கு ஒரு தடங்களான்னு தெரியல. நாயகி மகன் ரகுவுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிருந்தது. சென்னையில தான் கல்யாணம். ஜீவன் அப்போதான் ட்ரைனிங்காக சிங்கப்பூர் போயிருந்தான். கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருந்தது. அடுத்த கல்யாணம் யாருக்குன்னு வழக்கமான பேச்சு எழ கமலாவோட மகன் சந்துருவுக்கு தான்னு லக்ஷ்மியும் லக்ஷ்மியோட மகன் விஜய்க்கு தான்னு கமலாவும் சொன்னாங்க. சட்டுன்னு விஜயா, மீரா மட்டும் மேல படிக்காம இருந்திருந்தா அவளுக்கும் செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னா. அதுக்கு என்னம்மா, கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்கட்டும், உனக்கு விருப்பம்னா மட்டும் சொல்லு, உடனே வேலையை தொடங்கிடலாம் நாயகி சொன்னா. மாப்பிள்ளை கூட நீ தேட வேண்டாம், இன்னைக்கே என்கிட்ட ஒருத்தர் ரெடியா இருக்கார் அப்படின்னு சொல்ல, என் பேத்திக்கு இதை விட இன்னும் நல்லா சிறப்பா செய்யணும் விஜயா ஆசையா சொன்னா. நம்ம பேசி என்ன செய்யறது அண்ணா, நீ என்ன நினைக்கிற? கமலா கோபாலனை பார்த்து கேட்டா. முதல்ல அவ படிப்பு முடியட்டுமே அப்படின்னு சொன்னவரு இனிமேலும் தாமதிக்க கூடாதுன்னு நினைச்சு தன் அப்பா அம்மா கிட்ட மீரா ஆனந்த் விஷயத்த உடனே சொல்லிடணும்னு கோபாலன் முடிவெடுத்திருந்தாரு. அவர் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுதே கமலா சட்டுன்னு, நீ மட்டும் சரின்னு சொல்ல, இப்பவே சந்துருவுக்கே பேசி முடிச்சிடலாம் அப்படின்னா. அவ பேசிட்டு இருக்கும் பொழுது அடுத்த தலைமுறையினர் யாருமே அங்க இல்ல. கமலா அப்படி கேட்டதும் கோபாலனுக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. இப்ப வேண்டான்னு சொன்னா உடனே எல்லாரும் காரணத்தை கேட்பாங்க. காரணத்தை சொல்லணும்னா இப்படி எல்லார் முன்னாடியும் மகளோட விஷயத்த போட்டு உடைக்க முடியாதுன்னு ரொம்ப தயக்கமா இருந்துச்சு. முன்னாடியே அப்பா அம்மா கிட்ட சொல்லி இருக்கணுமோன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தாரு. சரி, இப்போதைக்கு என்ன பதில் சொல்லி இவங்களையெல்லாம் சமாளிக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்க ராதாவும் அவரையே ஆழ்ந்து பார்த்துட்டு இருந்தா. அவளாலையும் எதுவும் பேச முடியல. சரின்னு சொல்ல முடியாது, வேண்டான்னு சொன்னாலும் வேற விதமா பிரச்சனை ஆயிடும். அவளும் இப்படி தயக்கத்தோட யோசிச்சுட்டு நிக்க கோபாலன் எப்படியோ ஒரு பதில கண்டுபிடிச்சிருந்தாரு. நம்ம மட்டும் முடிவு பண்ணா போதுமா என்ன? பசங்களோட விருப்பமும் முக்கியம் இல்லையா? அவங்கள ஒரு வார்த்தை கேட்க வேண்டாம் கோபாலன் சொன்னாரு. நம்ம சொன்னா நம்ம பசங்க கேட்டுக்க மாட்டாங்களா என்ன? நான் சொன்னா சந்துரு நிச்சயம் சரின்னு தான் சொல்லுவான். நீ வேணும்னா மீரா கிட்ட கேளு. இது கமலாவோட பதில். இப்ப என்ன அவசரம், அவ படிப்பு முடியட்டுமே அப்படின்னு பட்டும் படாம பேசினாரு. படிப்பு முடியும் போது முடியட்டும், இப்ப நாங்க என்ன படிக்க வேண்டான்னா சொல்ல போறோம்? அவளுக்கு இதுல சம்மதம்னா நாங்களே அவளை படிக்க வச்சுட்டு போறோம் கமலாவோட கணவனும் சொன்னான். சரியா அந்த நேரம் பார்த்து மீராவும் சாரு கூட அங்க வந்தா. தோ மீராவே வந்துட்டாளே, அவகிட்டயே கேட்கலாம். என்ன கேட்கணும் அத்தை? விஷயம் புரியாத மீரா கேட்க, உனக்கு சந்துருவை பிடிச்சிருக்கா? கமலா பட்டுன்னு போட்டு உடைச்சா. அதிர்ந்து போனவ அப்படியே திரும்பி அப்பா அம்மாவை பார்த்தா. உனக்கு கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லடி, இப்படியா எல்லார் முன்னாடியே வச்சுக்கிட்டு கேப்ப? நாயகி கமலா கிட்ட சொன்னா. அதுவும் சரிதான், நீ அம்மா கிட்டேயே முடிவை சொல்லு சரியா? அவங்க பேச பேச மீரா கோவத்தோட உச்சிக்கே போயிட்டா. கோபாலன் அவளை சரியா கணிச்சவர் போல கோபாலன் அவர் பக்கத்துல வந்து, அத்தை தன் விருப்பத்தை சொல்லிட்டா, நம்ம உடனே பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நம்ம ஊருக்கு போய் இது பத்தி பேசிக்கலாம் அப்படின்னு அவளை அங்கிருந்து நகர்த்தி கூட்டிட்டு போனாரு. வெக்க வந்துடுச்சு போல சொல்லிக்கிட்டே சாருவும் அவ பின்னாடியே போனா. கிருஷ்ணசாமியும் விஜயாவும் இன்னும் 2 நாட்கள் சென்னையிலேயே இருந்துட்டு வர்றதா சொன்னாங்க. மத்தவங்க மட்டும் ஊருக்கு திரும்பினாங்க.
போயிட்டு வந்த களைப்புல நேரா எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கே கிளம்பினாங்க. மீராவோட இந்த இறுக்கத்தை பார்த்து, நான் பார்த்துக்கிறேன், பரீட்சை வருது, கவனமா படி, வேற எதுலேயும் கவனத்தை சிதற விடாத, கோபாலன் அவளை ஒரு வழியா பேசி தேற்றினாரு. இதே காரணத்தை சொல்லி தங்கை கிட்டையும் பொறுமையா இருக்கும்படியும் சொல்லிட்டு வந்திருந்தாரு. ஆனா மீராவோட கவலையே குறையல. ஆனந்த அடிக்கடி பார்க்க முடிஞ்சாலும் இது வரைக்கும் அவன்கிட்ட நேரடியா அவங்க காதல் விஷயத்தை பத்தி வெளிப்படையா பேசினதில்ல. ஆனாலும் ஆனந்தோட வீட்டுக்கும் இவங்க விஷயம் தெரியுன்றதும் அவருக்கும் தெரியும். இப்படி இருக்க சூழ்நிலையில இப்படி ஒரு பேச்சு எழுந்தது கோபாலனை பெரும் குழப்பத்துல ஆழ்த்துச்சு. கிருஷ்ணசாமி கிட்ட எப்படி விஷயத்த சொல்றதுன்னு ரொம்பவே யோசிச்சாரு. இப்படி கமலா மீரா பத்தி கேட்டது எப்படியாவது ஆனந்த் குடும்பத்துக்கு தெரிஞ்சா வேற ஏதாவது சிக்கல் வருமா? மீரா ஆனந்த் கிட்ட இதை பத்தி பேசியிருப்பாளா? சூழல் இப்படி இருக்க இப்படியெல்லாம் கோபாலன் யோசிச்சுட்டு இருந்தாரு. இப்ப அவருடைய பெரும் குழப்பம் தன்னோட முக்கியத்துவம் மகளுக்கு கொடுக்கணுமா இல்ல தன் குடும்பத்துக்கு கொடுக்கணுமான்றதுதான் பெரும் கவலையாயிடுச்சு. ராதா கிட்ட பேசினாரு. பொண்ணுன்னு இருந்தா பிள்ளைய வச்சிருக்கவங்க வந்து கேட்கத்தான் செய்வாங்க. முதல்ல நீங்க மாமா கிட்ட பேசுங்க, அவங்களுக்கும் விஷயம் கண்டிப்பா தெரியணும். உங்க தங்கைக்கு சொல்றத வேணா அப்புறம் பாத்துக்கலாம். அதுவும் அத்தை பெருசாலாம் கற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இனிமேலும் தாமதிக்காம பேசுறதா நல்லதுன்னு தோணுது. ஏற்கனவே நம்ம இதையெல்லாம் பேசியிருக்கணும். அதுலேயே நம்ம கொஞ்சம் தப்பு பண்ணிட்டோமோ? ராதா கேட்க, எனக்கும் அப்படிதான் தோணுது. சரி, இனிமேலும் தாமதிக்க வேண்டாம். அவங்க இங்க ஊருக்கு வந்ததும் முதல் வேலையா அவங்க கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடலாம். கோபாலன் ராதா கிட்ட சொன்னாரே தவிர அவரால் அவ்வளோ லேசில் அந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்ல முடியல. மீரா ரொம்ப சிரமப்பட்டு தான் படிப்புல கவனம் செலுத்தினா. ஆனந்த் கிட்ட ஃபோன்ல பேசினப்ப கூட அவ ரொம்ப டல்லா தான் இருந்தா. என்ன குரலே சரியில்லையே ஆனந்த் கேட்டான். ஒன்றும் இல்லை, ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுதான் என்ன, இவன்கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு, செமஸ்டர் பத்தின கவலை தான். சரி சரி, நீ படி, டென்ஷன் இல்லாம ரிலாக்ஸா இரு, ஃப்ரீயா இருக்கும்பொழுது கூப்பிடு சரியா? சாரி. எதுக்கு சாரி? போய் படிக்கிற வழியை பாரு, அதுதான் முக்கியம் ஆனந்த் சொல்லி காலை கட் பண்ணான். அவன்கிட்ட பேசும்பொழுது ஓரளவுக்கு கவலையும் குறைஞ்சிருந்தது. ஆனந்த போல எவ்வளோ பேர் இருப்பாங்க. அவன் குரல்ல இருக்கிற வித்தியாசத்தை உடனே கண்டுபிடிச்சிட்டானே. படிக்கணும்னா உடனே சரின்னு சொல்லிடுறான். ஆனா தன் ஃப்ரெண்டு வித்யாவோட காதலன் இப்படி அவகிட்ட ஒரு நாளும் அனுசரணையா நடந்துகிட்டேதே இல்லையே. எப்பவுமே சண்டை தான். படிக்கணும்னு சொன்னாலே என் கூட பேசக்கூட உனக்கு நேரம் இல்லையா, எப்ப பார்த்தாலும் படிப்பு படிப்புன்ற அப்படின்னு சண்டை போடுவான். அவனை சமாதானப்படுத்த ஒரு மணி நேரமாவது அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படியெல்லாம் யோசிக்கும் பொழுது ஆனந்த் உண்மையிலேயே ரொம்ப நல்லவன்னு அவன் அவனை நினைச்சி பெருமைப்பட்டுக்கிட்டா. பரீட்சையெல்லாம் ஒரு வழியா முடிஞ்சிருந்தது. முன்னாடி நாளே ஆனந்த் எக்ஸாம் முடிஞ்சதோ மத்தியான சாப்பாட்டுக்கு சந்திக்கலான்னு சொல்லியிருந்தான்.
சாப்பாடு முடிஞ்சதுமே அவனே அவளை கூட்டிட்டு போய் வீட்டில் விடுறதா தான் பிளான் போட்டு இருந்தாங்க. ஆனா இவளோட முகம் ரொம்ப வாட்டமா இருந்துச்சு. அதை பார்த்து, ஏதாவது எனர்ஜி டானிக் கொடுத்தாதான் உன்னை தேத்த முடியும் போல இருக்கே, ஒரே ஒரு பரீட்சைக்கு போய் என் மீரா இப்படி கூட சோர்ந்திருப்பாளா என்ன? அவன் சொன்ன என் மீரான்ற வார்த்தை அவன் முகத்துல பிரகாசத்தை ஊட்டுச்சு. சின்னதா ஒரு புன்னகை கூட எட்டி பார்த்தது. சாப்பிட்டு முடிச்சிட்டு அந்த ஹைவேஸ்ல போயிட்டு இருக்கும் பொழுது அவ எதுவுமே பேசாம வர, உடம்பு எதுவும் சரியில்லையா, ஏன் இப்படி ஒரு மாதிரி இருக்க? காரை ஒரு ஓரமா நிறுத்திட்டு பேசினான். இல்லைன்னு தலையாட்டினா. இல்லையே, நானும் நேத்துலேருந்து பார்க்குறேன், நீ ஃபோன்லேயே ஒழுங்கா பேசல, இப்ப நேர்லேயும் ஒரு மாதிரி தான் இருக்க, என்ன விஷயம் என்கிட்ட சொல்ல? அவன் ரொம்ப வாஞ்சையா கேட்டான். இனிமேலும் இவன்கிட்ட மறைக்க முடியும்னு அவளுக்கு தோணல. எல்லா விஷயத்தையும் சொன்னான். சந்துருவுக்காக இவளை பெண் கேட்டதை பத்தி சொன்னான். அவ மட்டும் அந்த நேரத்துல நிமிர்ந்து பார்த்திருந்தா கண்டிப்பா பயந்து போயிருப்பா. அவன் ஸ்டேரிங்க பிடிச்சிருந்த பிடி இறுகி போயிருந்தது. கண்கள்ல கோபம் தெறிக்க ஆரம்பிச்சுது. சோ அப்படின்னு ஒற்றை வார்த்தையில கேட்டான். ரெண்டு வீட்லயுமே காதலை பத்தி சொல்லியாச்சு, இப்போ இவ இப்படி சொல்றதுக்கான அர்த்தம் என்ன? அவனுடைய கோபம் எல்லையை கடந்துட்டு இருந்தது. இவங்களால எப்படி இப்படி கேட்க முடியுது ஆனந்த்? அவளுடைய குரல் தழுதழுத்துது. கேட்டுக்கிட்டே அவன் நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தா. அவன் அவ்வளவு கோபத்தையும் மறைச்சி முகத்தை சாதாரணமா வச்சுக்கிட்டே அவளை பார்த்தான். நாங்க கோவையில இருந்தப்போ எங்களை ஒரு பொருட்டாவே மதிக்கல இவங்கெல்லாம். இங்க வந்து இவ்வளோ நாள் ஆகி இன்னமும் அவங்க எங்க கூட சரியா பேசி பழகவே இல்லை. இது அவங்களுக்கு வேணா பெரிய விஷயமா இல்லாம இருக்கலாம், ஆனா எங்க 4 பேருக்குமே இது எவ்வளோ பெரிய அவமானம். இதையெல்லாம் நாங்க எப்படி மறக்க முடியும்? மேட்டுப்பாளையம் வர வரைக்கும் எங்களுக்குன்னு எந்த உறவுமே இல்லை, அப்படிதான் நாங்க இருந்தோம். இங்க வந்தா எல்லா உறவுகளும் கிடைக்கும்ன்றதுக்காகத்தான் அப்பா எங்களை இங்க கூட்டிட்டும் வந்தாரு. ஆனா இங்க வந்த பிறகு அப்படி எதுவுமே நடக்கல. எதையுமே பெருசுபடுத்தக்கூடாதுன்னு தான் நானும் அமைதியா இருக்கேன். அம்மா அப்பா அவங்க வயசுக்கு எல்லாத்தையும் பொறுத்து போவாங்க. ஆனா எனக்கு அந்த அவசியம் இல்லை. எனக்கு அந்த வீட்டுக்கு சுத்தமா போகவே பிடிக்கல. கோபத்தோட சொன்னாலே தவிர அவளால் அழுகையை கட்டுப்படுத்த முடியல. அவளுடைய பேச்சை கேட்டு ஆனந்துக்கே ஒரு சின்ன குற்ற உணர்வே ஏற்பட்டுச்சு. முதல்ல இந்த விஷயத்த மீரா சொல்லும் பொழுது தன்னோட காதல முறிச்சுக்கிறதுக்கு தான் இவ இந்த விஷயம் சொல்றான்னு அவன் கோபமா உட்காந்துட்டு இருந்தான். ஆனா அவ பேசின எல்லாத்தையும் கேட்ட பிறகுதான் அவன் மனசுல வேற கவலை இருக்குன்றது அவனுக்கு புரிஞ்சுது. தன் தவற உணர்ந்ததுமே அவளை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணான். நான் வேணா வந்து உங்க வீட்டுல பேசட்டுமா? உங்களுக்கு புரியல ஆனந்த், அப்பா அம்மா நம்ம காதலை எதிர்க்கிறாங்கன்னா நீங்க வந்து பேசலாம், அவங்களுக்கு இதுல சம்மதம் தானே. ஆனா மத்தவங்களுக்கு எப்படி சொல்றதுன்னு தான் அவங்களுக்கு குழப்பம்.
யார் மனசும் கஷ்டப்படக்கூடாதுன்னு அப்பா நினைக்கிறாரு. அவர் ஏற்கனவே ஒரு முறை எல்லாரையும் காயப்படுத்திட்டதாகவும் அதே சூழல் திரும்பவும் ஏற்பட்டிருக்கதால இந்த முறை அப்படி யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றது தான் அவருடைய கவலை. ஆனா அதுக்காக இவ்வளோ வருஷங்கள் அவங்க பண்ணதும் நடந்துக்கிட்டதும் என்னால மட்டும் மறக்கவும் முடியல, மன்னிக்கவும் முடியல. மீரா அப்பப்ப சொன்னதுல இருந்து அவங்க குடும்பம் பத்தி ஓரளவுக்கு அவன் புரிஞ்சு வச்சிருந்தான். ஆனா இப்ப இவனால என்ன செய்ய முடியும்ன்றது தான் அவனுக்கே தெரியல. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் எதுவும் பேசாம அமைதியா இருந்தாங்க. எக்ஸாம் முடியட்டோன்னு அப்பா இவ்வளோ நாள் தள்ளி போட்டிருந்தாரு. இப்போ எக்ஸாமும் முடிஞ்சு போச்சு. இப்போ எப்படியும் திரும்ப அந்த பேச்சை தொடங்குவாங்க. ஆனா அதுக்குள்ள நம்ம ஏதாவது செய்யணும் ஆனந்த், மீரா சொன்னா. நேரா உன் தாத்தா கிட்டேயே பேசு. தாத்தா கிட்டேயா? முதல்ல நம்ம விஷயத்த சொல்லு. ஒருவேளை உன் வாழ்க்கையில நான் இல்லைனாலும் உன் அத்தை சொல்றது மட்டும் நடக்கவே கூடாது. அவன் அவனை ஒத்து பார்த்தா. என்ன பாக்குற? உனக்கு அதில் ஏத்துக்க சம்மதமா? அவன் கேட்டதுதான். ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம நிச்சயமா இல்ல. ஒரே குடும்பமா இருக்கிற இடத்துல பேசாம இருக்க முடியாதுன்றதால தான் அவங்க கூட பேசவே ஆரம்பிச்சேன். இப்ப வெறுப்பு இல்லைனாலும் அவங்க கூட நெருங்கி பழகுற அளவுக்குலாம் எந்த ஒரு உறவும் எனக்கு இல்லை. ஒரு முறை உன் தாத்தா பாட்டிக்கிட்ட உன் கருத்தை சொல்லு. அவங்க புரிஞ்சுக்கலன்னா அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு யோசிக்கலாம். அவங்க பேசிட்டு இருக்கும் பொழுதே அவன் மொபைல் ஃபோனுக்கு கால் வந்துச்சு. இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணான். அவன் அவளை கார்ல கொண்டு வந்து வீட்டில் விட்டான். அவங்க ரெண்டு பேர் வீடு சேரும்பொழுது கிருஷ்ணசாமி வேலையில உக்காந்துட்டு இருந்தாரு. ஆனந்த் கூட மீரா வந்து இறங்கினப்ப, நம்ம கார் வரலையா தாத்தா கேட்டாரு. இல்ல தாத்தா, நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். ஆனந்த் ஏமா தொல்லை பண்ற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். சரி நான் கிளம்புறேன். ஆனந்த் கிளம்பினான். மத்தியான சாப்பாடப்போ எல்லாரும் சேர்ந்து தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு எழுந்துக்க போற சமயத்துல, தாத்தா உங்ககிட்ட கொஞ்சம் நான் பேசணும். பாட்டி உங்ககிட்டயும், மீராவே ஆரம்பிச்சா. கோபாலனும் ராதாவும் இத கொஞ்சமும் எதிர்பார்க்கல. அதனால பதறி போனாங்க. இவ பெரியவங்க கிட்ட ஏதாவது துடுக்கா பேசிட போறான்றதுதான் அவங்களுடைய கவலை. என்னன்னு கேட்டாரு. அவ கொஞ்சமா யோசிக்காம பட்டுன்னு விஷயத்த போட்டு உடைச்சா. நானும் ஆனந்தும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறோம். அவ சொன்னதும் 4 பேருக்குமே அதிர்ச்சி தாங்கல. மக இப்படி சட்டுன்னு விஷயத்த போட்டு உடைப்பான்னு ராதாவும் கோபாலனும் கொஞ்சமும் எதிர்பார்க்கல. என்ன மீரா இப்படி சொல்ற? நாங்க வேற கனவெல்லாம் கண்டிருந்தோமே. கமலா அத்தை உன்கிட்ட அன்னைக்கே கேட்டாளே, அப்போ ஏன் சொல்லல? சந்துரு ரொம்ப நல்ல பையம்மா. பிரிஞ்ச குடும்பம் உன் கல்யாணத்தால தான் திரும்ப திரும்ப ஒன்று சேர்ந்து எல்லா கசப்பும் மறையும்னு நாங்க என்னென்னமோ நினைச்சிருந்தோமே. விஜயா அவகிட்ட அதிர்ச்சியோடு கேட்டுட்டு இருந்தா. நீ சும்மா இரு, அவ பேசட்டும், மனைவியை அடக்கினார் கிருஷ்ணசாமி.
மீரா தொடர்ந்து சொன்னா, அன்னைக்கு எல்லார் முன்னாடியும் என்னால சொல்ல முடியல. சொல்லி இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு அதுல ஒரு பயனும் இருக்காது. கண்டிப்பா இப்ப பாட்டி பேசுற மாதிரி தான் எல்லாரும் என் மனசை மாத்த முயற்சி பண்ணிருப்பீங்க. இல்லைன்னா நான் செஞ்சது பெரிய குற்றம்னோ அப்பா அம்மா வளர்ப்ப சரியில்லைன்னோ அவங்கள குற்றம் சொல்லியிருப்பீங்க. யாரையும் சங்கடப்படுத்த விருப்பம் இல்லை. சங்கடப்படுத்த விருப்பம் இல்லையா? இப்பவும் நீ அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்க, விஜயா கோபமா சொன்னா. உங்க கோபம் எனக்கு புரியுது பாட்டி, ஆனா நான் சொல்றதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நான் இன்னொருத்த விரும்புறேன்றதுக்காக சந்துருவை வேண்டான்னு சொல்லல. என்னால சந்துருவை ஒருபோதும் கல்யாணம் செஞ்சுக்கிற அளவுக்கெல்லாம் யோசிச்சு பார்க்க முடியாது. ஏன் இப்போ கிருஷ்ணசாமி கேட்டாரு. 1.5 வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இங்க இருக்கிற யாருமே என் கூட கலகலப்பா பேசினதும் இல்ல. நாங்க ஒருத்தவங்க இருக்கிறோமா இல்லையான்ற நினைப்பு இருந்ததா கூட எனக்கு தெரியல. என் அண்ணன்கள் ஜெய் விஜய் ஆகட்டும், சந்துரு ஆகட்டும், இல்ல சாரு ஆகட்டும், எப்பவுமே என்னை ஏளனமா தான் பார்த்துருக்காங்க. இங்க வந்து ரொம்ப நாள் வரைக்கும் கூட அவங்க கிட்ட இருந்த அந்த ஏளனம் மறையல. என்கிட்ட அவங்க சாதாரணமா பழகவும் இல்லை. அவங்கள இன்ன வரைக்கும் பொருட்படுத்தாம இருக்கதான் நான் பழகிக்கிட்டேனே தவிர அவங்க கூட சகஜமா பழக என்னால முடியல. பார்த்தா 2 வார்த்தை பேசணும், அதுவும் உங்க எல்லாரோட நிம்மதிக்காக மட்டும்தான். எனக்கு அவங்க கூட இருக்கிற மொத்த சம்பந்தமே அவ்வளோதான். ஒருவேளை இப்ப சந்துருவோ இல்ல அண்ணாவோ என்கிட்ட சாதாரணமா இருக்க நினைச்சாலும் நேத்து ஏன் அப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் யோசிக்க தோணும். எட்ட நிக்கிற உறவுகளோட நிராசையும் ஏமாற்றமும் பெருசா தெரியாது. ஆனா இந்த கல்யாண உறவுல ஏனோ அவ முழுசா முடிக்கல. சொல்ல வந்ததை அப்படியே நிறுத்திட்டா. நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல. தப்பு என்னுடையதாவே இருக்கட்டும். திடீர்னு வர பாசத்தையும் அக்கறையையும் ஏனோ என்னால ஏற்க முடியல. எனக்கு எல்லாமே சந்தேகமாதான் தெரியுது. என்னை மன்னிச்சிருங்களேன். இது தப்பா இருந்தாலும் உங்க முன்னாடியே சொல்றேன். உங்க எல்லாரோடைய விருப்பத்துக்காகவும் என்னால இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க முடியாது. மீரா தெளிவா பேசினா. கொஞ்ச நேரம் அங்க அமைதியே நிலவுச்சு. உனக்கு பிடிக்கல சரி, அவ்வளவுதானே, விடு, நான் பாத்துக்கிறேன் கிருஷ்ணசாமி சொன்னாரு. பேத்தி சொல்றது போல மத்தவங்க நடந்துக்கிட்டதும் உண்மைதான். இப்போ அவங்க இயல்பா இருக்காங்க. ஆனா இது அவ வயசுக்கு ஏத்த ஈகோ தான். கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படி ஒரு தர்ம சங்கடமான நிலைமை இருக்கும் பொழுது பின்னால் அவங்க எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? கிருஷ்ணசாமி யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்பா, அவ பேசுனது பெருசா எடுத்துக்காதீங்க. தயவு செய்து அவளை மன்னிச்சிடுங்க. தப்பு என் பேர்லயும் இருக்கு. பிள்ளைகளோட சங்கடத்தை போக்காதது என்னுடைய தப்பும் தான் கோபாலன் சொன்னாரு. அது உன் தப்பு மட்டும் இல்லடா, இந்த குடும்பத்துல எல்லாருக்குமே அதுல பங்கு இருக்கு. கமலா கிட்ட இன்னைக்கே பேசிடலாம். கிருஷ்ணசாமி எழுந்தாரு. விஜயாவுக்கு பெருத்த ஏமாற்றமா இருந்துச்சு. நேர்ல போய் பேசலான்னு மகனை அழைச்சிக்கிட்டு புறப்பட்டாரு கிருஷ்ணசாமி. உனக்கு முன்னாடியே விஷயம் தெரியும் தானே?
அப்பா கண்டுபிடிச்சதுல ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. மீரா பேசும்பொழுது கோபாலனும் ராதாவும் எதுவுமே பேசாம அமைதியா இருக்கும் பொழுதே அவங்களோட நிலைமைய அவங்க காட்டி கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. மீராவால அன்னைக்கு பேச முடியல. சரி, கமலா இந்த பேச்ச ஆரம்பிக்கும் பொழுது நீயாவது சொல்லியிருக்கலாம்ல. எப்படிப்பா சொல்றது? 25 வருஷத்துக்கு முன்னாடி இதே போல அவங்கள தட்டி கழிச்சவன் தான் நான். அவ்வளோ விஷயங்களையும் மனசுல வச்சுக்காம இப்ப என் மகளை வந்து கேக்குறாங்க. ஆனா கமலா மட்டும் இந்த விஷயத்தை என்கிட்ட தனியா கேட்டிருந்தா நிச்சயம் சொல்லியிருப்பேன். சபையில எல்லார் முன்னாடியும் கேட்டுட்டா. அவ கணவனும் இதுக்கு சம்மதம் சொல்லிட்டாரு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில என்னால அந்த விஷயத்த அங்க எல்லார் முன்னாடியும் சொல்ல முடியலப்பா. இன்னைக்கு என் மகன் மூலியமா இன்னொரு பூகம்பத்தை கிளப்ப என்னால முடியல. சரி, என்ன செய்யறதா யோசிச்சு வச்சிருந்த? உங்ககிட்ட நானே பேசணும் தான் நினைச்சிருந்தேன். ஏனோ ஒரு பயம், தயக்கம், திரும்பவும் உங்களோட வெறுப்பை சம்பாதிச்சிருவேணும்னு ஒரு பயம் எனக்குள்ள இருந்ததுப்பா. மகனை கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்தாரு. அவர் கையை பிடிச்சி, ஒரு புறம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என் பிள்ளை எனக்காகவும் அவனோட பிள்ளைக்காகவும் எவ்வளோ யோசிக்கிறான்னு நினைக்கும் பொழுது, இன்னொரு பக்கம் நான் அப்படி இருக்கலையேன்னு ரொம்ப வருத்தமா இருக்குடா. பா, என்னப்பா நீங்க என் கூட போய் உங்களை ஒப்பிட்டு பாக்குறீங்க? நான்லாம் சுயநலவாதிப்பா. என் குடும்பம் என் பசங்கன்னு மட்டுமே வாழறவன். ஆனா நீங்க அப்படி இல்லை. நிறைய குடும்பங்களை மனசுல வச்சுக்கிட்டு அவங்களோட நலனை பெருசா நினைச்சி இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கவரு. என்னோடெல்லாம் நீங்க இப்படி கம்பேர் பண்ணி பேசாதீங்கப்பா. அவரு உடஞ்சே போயிட்டாரு. அப்பா அம்மாவோட செயல்களை பிள்ளைகள் புரிஞ்சுக்கிறதுன்றது ரொம்ப அரிதான விஷயம். சின்ன மன வருத்தம் ஆனாலும் அவங்கள வெறுக்க தொடங்குற பசங்க தான் இப்போதைய தலைமுறையில நிறைய பேர் இருக்காங்க. ஏன் வெறுக்க தொடங்குறத விட சில பிள்ளைகள் பெற்றோரை ஒதுக்கியே வச்சிடுறாங்க. இவ்வளோ வருஷம் கூட இருந்த நாராயணனே அவனோட விருப்பத்தை நிறைவேற்றலன்னதும் அப்பாவை விட்டு விலகி போக நினைச்சிட்டானே. வெறும் வீம்புக்காக ஆலைய வச்சுட்டு போராடுறான்னு நாராயணன் நினைச்சிருக்கணும். இவ்வளோ நாள் ஒதுங்கி நின்னும் இல்ல இல்ல ஒதுக்கி வைக்கப்பட்ட மகனே அவரை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கான். இதை யோசிக்கும் பொழுதே கிருஷ்ணசாமியோட கண்கள்ல நீர் கோக்க ஆரம்பிச்சது. அதுக்குள்ளே கமலா வீடும் வந்துட தன்னை ஒரு வழியா சமாதானப்படுத்திக்கிட்டு வீட்டுக்குள்ள போனாரு. கமலா மட்டும் வீட்டுல இருந்தான்றதால சுத்தி வளைக்காம நேரடியா விஷயத்த சொன்னார் கிருஷ்ணசாமி. இந்த கல்யாண பேச்சை விட்டுடலாமா? கிருஷ்ணசாமி கிட்ட பேசுறதுக்கே தயங்குற பிள்ளைகள் இப்ப மட்டும் எப்படி பேச போறாங்க? அவர் சரின்னா சரி, இல்லைன்னா இல்லதான். ஏன் சரி ஏன் இல்லைன்னு இது வரைக்கும் யாருமே கேட்டதில்ல. ஒரே ஒரு முறை அப்படி பேசினதுக்காகத்தான் அண்ணன் இவ்வளோ காலம் பட்டுட்டு இருக்கான்றது மற்ற பசங்களுக்கு நல்லாவே தெரியும். கமலா எதுவுமே பேசல. தன் அண்ணனை பார்த்தா. எதுவானாலும் என்கிட்ட கேளு கமலா அப்படின்னு அப்பா சொன்னாரு. உங்களுக்கு விருப்பம் இல்லையாப்பா? தயக்கத்தோட கேட்டா. இந்த கிழவனோட விருப்பத்துல என்னமா இருக்கு? பசங்களோட விருப்பம் தானே முக்கியம்.
அப்படின்னா மீராவுக்கு இதுல விருப்பம் இல்லையா? மீராவுக்கு சந்துருவை பிடிக்கலையா? அது அவ அன்னைக்கு கேட்கும் பொழுதே நேரடியா சொல்லியிருக்கலாமே. ஒண்ணுமே சொல்லாம இருந்தாளே. நீ கேட்டது அவளை தனியா இல்ல, எல்லார் முன்னாடியும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பெண் எப்படி தன்னோட விருப்பத்தை சொல்ல முடியும்? இன்னைக்கு அவ எங்க கிட்ட அவளோட விருப்பத்தை சொன்னான். ஏன்பா என் பையனுக்கு என்ன குறை? உன் பையனுக்கு ஒரு குறையும் இல்லை கமலா. குறை நம்ம கிட்ட தான் இருந்திருக்கு, முக்கியமா என்கிட்ட. என்னப்பா சொல்றீங்க? கோபாலனை பார்த்து நீயாவது சொல்லேனா, அப்பா என்னதான் சொல்றாரு? அவன் என்ன சொல்லுவான்? இருதலைக்குள்ளி எறும்பா தவிச்சுக்கிட்டு இருக்கான். மகன்னு பாப்பானா இல்ல தங்கேன்னு பாப்பானா? மீராவுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு முன்னாடியே சொல்லிட்டா. நம்ம கிட்ட எப்படி சொல்றதுன்னு தான் இவனும் இன்னைக்கு வரைக்கும் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். என் கௌரவம் தான் முக்கியம்னு என் பையனை ரொம்ப காலமா ஒதுக்கி வச்சிருந்தேன். எனக்காக நீங்களும் இவன் கூட பேசாம தான் இருந்தீங்க. ஆனா நம்ம யாருமே ஒரு தப்பும் செய்யாத பிள்ளைய பற்றி யோசிக்கவே இல்லை. என் பேர பசங்க மனசுல ஆறாத ரணத்தை நானே உண்டு பண்ணியிருக்கேன். இப்பவாவது அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்க மனசுக்கு ஏத்த மாதிரி நடக்கணும். மீரா விருப்பத்துக்கு நான் மதிப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்றேன். அந்த நேரம் பார்த்து கமலாவோட கணவனும் சந்துருவும் உள்ளே வந்தாங்க. அடடே வாங்க மாமா, மாமா வர்றத ஏன் என்கிட்ட சொல்லல? மனைவி கிட்ட கேட்டார். நாங்க திடீர்னு தான் புறப்பட்டு வந்தோம். அவளுக்கே தெரியாது மாப்பிள்ள. ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசிட்டு போலான்னு தான் வந்தோம். மீரா கல்யாணத்துக்கு மறுப்பு தெரிவிச்சத சொன்னாரு. எங்களுக்கு ஒன்றும் வேற பெண்ணு கிடைக்காம மீராவை கேட்கல. ஏதோ கமலா ஆசைப்பட்டாளேன்னு தான் இதுக்கு நானும் சம்மதம் தெரிவிச்சேன். சந்துருவை விட ஒரு நல்ல பையன் உங்க பேத்திக்கு கிடைக்க போறானா என்ன? பெரியவங்க நீங்க எல்லாரும் சேர்ந்துதான் அவளுக்கு புரிய வைக்கணும். அதை விட்டுட்டு அவ சொன்னான்னு இங்க வந்து விஷயத்த சொல்றதுக்கு நிக்கிறீங்களே, கோபமா சொன்னாரு. அதோட இல்லாம உங்க தகுதிக்கு உங்க மகளை பெண் கேட்டதெல்லாம் எங்க பெருந்தன்மைன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும் வெடுக்குன்னு கோபாலனை பார்த்தாரு. பதறி போன கமலா கோபத்துல நீங்க என்னென்னமோ பேசுறீங்க அப்படின்னு கணவனை தடுக்க, அதேதான் நாங்களும் நினைக்கிறோம். நடுத்தர குடும்பத்துல வளர்ந்த என் பெண்ணு உங்க வீட்டுல எப்படி பொருந்துவான்றது தான் என்னோட கவலையும். உங்க பெருந்தன்மை எங்களுக்கு புரியுது மாப்ள. அதனால தான் அன்னைக்கே உங்ககிட்ட மறுப்பு சொல்ல முடியல, இப்போ வந்து சொல்றோம். கோபாலனும் பதில் சொன்னாரு. தான் மகளை தானே தாழ்த்தி பேசுறதுக்கு மனசுக்குள்ள அவரை தன்னையே கடிஞ்சுக்கிட்டாரு. ஆனா இப்படி அவர் பேசுறதுக்கான காரணத்தை தன் மகள் புரிஞ்சுக்குவாள்னு அவரே நினைச்சாரு. இப்போ கமலாவோட கணவர்கிட்ட என் மகளுக்கு தகுந்த இடம் இது இல்லை அப்படின்னு அவரே அவரை தாழ்த்தி பேசிக்கிட்டாரு. அப்படி பேசுறது அவருக்கு கஷ்டமாதான் இருந்துச்சு. அவருக்கு சமமா கோபாலனால கூட பேச முடியும். ஆனா அப்படி பேசுறதால என்ன பயன்? திரும்பவும் குடும்பத்துல விரிசல் உண்டாகும், பிரச்சனைகள் பூதாகரமா வெடிக்கும். அப்படி ஒரு நிலைமை வேணுமா அப்படின்னு யோசிச்சவரு தன்னையும் தன் மகளையும் தாழ்த்தியே பேசிக்கிட்டாரு.
நீ என்ன பேசுறன்னு புரியுதா? இப்போ கிருஷ்ணசாமி கோபாலன் கிட்ட கேட்டாரு. உண்மையைத்தானே சொல்றேன்ப்பா, நம்ம மாப்பிள்ளை வசதிக்கும் எனக்கும் எப்படி பொருந்தும்? கொஞ்ச நேரம் அங்க யாருமே எதுவும் பேசல. சரி, நாங்க கிளம்புறோம். யோசிச்சு பார்த்தா நான் சொன்னதுல தப்பு இல்லைன்னு உங்களுக்கே புரிய மாப்பிள்ள. அப்பா, நம்ம போகலாம். கோபாலன் கிருஷ்ணசாமியை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பினாரு. வீட்டுக்கு வர வரைக்கும் ரெண்டு பேரும் பேசிக்கல. ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு இறுக்கம் இருந்துச்சு. இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. திரும்ப அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.